எம் தமிழ் உறவுகளே வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்பு என்பது நீண்ட காலத்திற்கு முன்னர் எந்த பணியில் அவர் இருக்கும் பொழுது நாங்கள் சந்தித்தோமோ அதே பணியில் இப்பொழுதும் தொடர்ந்து அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவரை சந்திக்கும் ஒரு இனிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அவரோடு பேசுகின்ற விடயங்கள் நிச்சயமாக உங்கள் எல்லோருக்குமே மிக மிக பிரியோசனமாக இருக்கும். வணக்கம் டோனி ராஜன் அவர்களே.
வணக்கம்.
தங்களை நான் நினைக்கின்றேன் ஒரு 10-15 வருடங்களுக்கு பின்னர், அப்பொழுதும் நீங்கள் இருந்த அதே துறைதான் இப்பொழுதும் இருக்கிறீர்கள்.
15 வருடங்களுக்கு முன்னம். ஓமோ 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 ஓமோ
ஆகவே அந்த துறை சார்ந்துதான் நாங்கள் இப்பொழுது பேசப் போகின்றோம்.
ஓ
வீடு வாங்குவது விற்பது, இப்பொழுது இருக்கின்ற இந்த கால சூழல் என்பது வீடை விற்கின்றவர்களுக்கு நல்லதாக இருக்கிறதா, லாபகரமாக இருக்குமா, அல்லது வீடு வாங்குகின்றவர்களுக்கு லாபகரமாக இருக்குமா?
ஓ ரைட் ரைட்.
இது லண்டன் மாநகரில்.
நல்ல கேள்வி உண்டு. என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் நீண்ட காலமாக என்னோட இந்த விடயத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். நாங்கள் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இப்படியான விடயங்களை மக்களுக்கு சென்று உங்களால் நிறைய பேர் என்னென்னு சொல்கிறது, நிறைய மக்களுக்கு உங்கள் வாயிலாக சென்று அடைந்திருக்கு. கனவீர் சொல்லியிருக்கணும். அப்படி ராஜன் வந்து இதில் ரேடியோக்குள்ள தெரிவித்த எங்களோட விடயங்களை தெரிவித்ததால் தாங்கள் அதை உள்வாங்கி இந்த வீடுகள் வாங்கணுமெண்டே அவியல் அப்படியான எண்ணமே இல்லை. அப்போ காரில் போய்க்கன்றிருக்கக்குள்ள உங்களோட குரல் கேட்ட உடனே டக்கண்டவர்களுக்கு அந்த வீடுகள் வாங்கணுமென்ற ஆரம்ப காலத்தில் அந்த உணர்வுகளை தூண்டி நிறைய பேருக்கு இப்படியான எங்களோட மக்களுடைய பொருளாதாரத்தை தூக்கி விட்டதில் நீங்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறீங்க.
நன்றி நன்றி நன்றி.
அதோட இப்பத்திய மார்க்கெட் நிலவரங்கள் வந்து உண்மையாகவே கூடுதலான மக்கள் வீடு வாங்கணும். எங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள், தமிழ் கம்யூனிட்டி வந்து எல்லோருமே ஒருத்தர் ஒரு சொந்த வீடு வச்சிருக்கோம். அதில் தான் நாங்கள் டார்கெட் பண்ணி அந்த காலத்திலேருந்து இன்று வரையும் எங்களோட தமிழ் மக்களுக்கு கிட்டத்தட்ட எங்களோட ரெக்கார்டிலேயே 20,000 பேருக்கு மேலே வீடுகள் கடையில் வாங்கி கொடுத்துருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் மேக்சிமம் எங்களோட மக்களை பொறுத்தவரையில் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரராக ஆக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில், அதாவது என்னென்னு சொல்கிறது, ஒரு ஆர்வத்தில் எங்களோட மக்கள் சொந்த வீட்டுக்கு, அதாவது அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட், அவருடைய முதலீடு வந்து வேறு எதிலேயும் நிலைச்சு நிற்காது. அப்போ ஒரு கடையில் போட்டால் சில உள்ள லொஸ்ட் ஆகும், இப்படியான சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. அப்போ சொந்த வீட்டை வாங்கணுமன்றதில் ஊக்கப்படுத்துகிறோம். அதே வேளையில் உங்களோட கேள்வி, இப்பத்திய நிலப்பாட்டில் இந்த வீடுகள் வந்து வாங்குறது கட்டாயமாக ஒவ்வொரு தமிழரும் ஒரு வீடு வச்சிருக்கோம்.
இல்லை, வாங்குவதற்கு உகந்த சில பேர் சொல்வார்கள் எல்லாம் இப்பொழுது வட்டி உயர்ந்திருக்கிறது அல்லது வட்டி குறைந்திருக்கின்றது, இப்போ வீடு வாங்குவதற்கு ஏற்ற காலமாக இருக்கிறது என்று சொல்வார்கள்.
ஓ காலம். ஓ
சிலர் சொல்வார்கள் இப்பொழுது வீடு விற்கலாம், வீட்டை வைத்திருப்பவர்கள் விற்பதற்குரிய காலகட்டம் அப்படியெல்லாம் சொல்வது உண்டு.
விற்கலாம். ஓமோ
உங்களோடு பேசுகின்ற பொழுது கூட இதெல்லாம் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னர் நீங்களும் பேசியிருக்கின்றீர்கள்.
வருடங்களுக்கு நிச்சயமாக.
அதைத்தான் இப்பொழுது ஆரம்பிக்கும் பொழுதும் நான் கேட்டேன், வாங்குவதற்கு உகந்த காலமா அல்லது விற்பதற்கு உகந்த காலமா? இரண்டு பகுதியினரும் இப்பொழுது பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ரைட். என்னென்று சொன்னால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து மக்கள் வாங்குறதுக்கான ஒரு நல்ல காலம். ஏனென்றால் வட்டி வீதம் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து தற்போது இந்த மாதம் ஒரு குவார்ட்டர் குறைக்கிற சூழ்நிலையில் இருந்தது. ஆனால் குறைக்க முடியாத ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் அந்த பர்ச்சேஸ் வாங்குறது அதிகமான காலம் இப்போ டிசம்பர் மாதம்.
ம்
அப்போ இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அதாவது நார்மலாக குறைக்க வேண்டிய இது இந்த நிறைய மக்கள் பர்ச்சேஸ் செய்கிறதால இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இந்த வட்டி வீதத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கணும். ஜனவரி என்னை பொறுத்தவரையில் கட்டாயம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏனெண்டா சடன்லியாக 2 மாதமும் இல்லை, இந்த இன்ஃப்ளேஷன் வந்து 1.7 இருந்தது 1% கூடி 2.6 நிற்கிது. அப்போ கட்டாயம் அவைகள் ஒரு குவார்ட்டர் பர்சன்ட் குறைச்சி அந்த இன்ஃப்ளேஷனை இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டார்கெட் வந்து 2% வச்சிருக்கணும் இன்ஃப்ளேஷனை. அப்போ அதுக்காக வேண்டியாவது அவைகள் குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஜனவரியில் இருக்குது. அதே டைமில் 4.75 பேஸ் ரேட் இருக்குது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. ஆனால் நாங்கள் வந்து மக்களுக்கு 4% இருந்து 7% வரையும் அந்த மோகேஜ் தான் எடுத்து கொடுக்குறோம். மேக்சிமம் 4 to 5க்குள்ளே தான் கூடுதலான மக்களுக்கு அந்த மோகேஜை வாங்கி கொடுக்குறோம். அந்த வகையில் அந்த வீடுகள் இப்போ இனிமேல் காலத்தில் வாடகைக்கு எடுக்கிறன்றது ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஏனெண்டா இப்போ 100 பேருக்கு 10 வீடு தான் இருக்குது. அப்படி ஒரு நிலப்பாட்டில் இருக்குது. இப்போ மார்க்கெட் நிலவரம் வந்து வீட்டு வாடகை என்றது உதாரணத்துக்கு ஹரோ ஏரியா எடுத்துக்கண்டா 1750 ரூபா போன வீடு இன்றைக்கு 2500 ரூபாயிலிருந்து 3000 வரையும் போகுது. அப்போ வீடு இல்லை மார்க்கெட்டில். ஆகவே இந்த வீட்டின் ரெண்டல் மார்க்கெட் கடுமையாக ஸ்ட்ராங்காக இருக்கிறபடியாக வீட்டின் விலை வந்து அதிகரிக்க போகுது. அப்போ ஜனவரியில் அந்த வீட்டு மார்க்கெட்டை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் இந்த M25க்குள்ள ஒரு 2.5% അതിൻ്റെ விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் ரெண்டல் மார்க்கெட் தான் அதுக்கு முக்கிய காரணம். அதோட என்னென்னு சொல்கிறது, ஏப்ரலில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதாவது HMRC அந்த டேக்ஸ் இதெல்லாம் கூட்ட போயிடும். அப்போ எங்களோட மக்களுக்கு அந்த ரெண்டாவது வீடு வாங்குறவைக்கான ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அதால் மக்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள கூடுதலாக அந்த முதலீடுகள் செய்கிறவை வந்து கூடுதலான லாபத்தை அடைவிடும். அத்தோட விற்கிறவே என்று சொல்லி எங்களோட மக்களை பொறுத்தவரை மிக குறைவு. எங்களோட தமிழ் கம்யூனிட்டியை பொறுத்தவரையில் வீடு விற்கிறன்றது மிக குறைஞ்ச வீதம்தான். ஆனால் வாங்குறது தான் எங்களோட மக்களை பொறுத்தவரையில் அதிகமாக இருப்பினும். அதாவது என்ன சொல்கிறது, வீடு விற்கிறவையே பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்குள்ள ஒரு 10-15% தான் வீடு விற்கிறதுல இருப்பினும். ஆனால் வாங்குறதுல தான் 75% மக்கள் இருக்கணும். அப்போ அந்த வகையில் ஒரு குறைஞ்ச வருமானம் உள்ள ஆட்களுக்கு எப்படி வீடு வாங்கலாம்னு சொன்னால் சட்ட ரீதியாகவே அவைகளுக்கு வந்து எப்படி அவைகளை அணுக வேணும். அதாவது என்ன சொல்கிறது, இப்போ அவைகளுக்கு வந்து அவையின் குறைஞ்ச வருமானம் இருக்குது, அதோடு அவைகளுக்கு வாடகை வருகுது, ரெண்டுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி கொடுத்துட்டு பிறகு அவைகள் தங்களுடைய நிலைமை மாறேக்க அந்த வீட்டில் போய் இருக்கக்கூடிய மாதிரியான விடயங்கள் இருக்குது. அப்போ குறைஞ்ச வருமானம் உள்ளவைக்கு நாங்கள் வீடு வாங்கி கொடுக்குறோம். இப்போ நிறைய பேருக்கு அப்படி வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால் சட்ட ரீதியாகவே அவைகளுடைய வருமானம் குறைவு, அவைகளால் வீடு வாங்கலான்னு இருந்துச்சுன்னு சொன்னால் எதிர்காலத்தில் வாங்கிடலாம். இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 1,50,000 ரூபாயிலிருந்து 1,75,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த நாள் வீடுகள் இன்றைக்கு 6 லட்சம் 7 லட்சம் போகுது அதே வீடுகள். ஸோ அப்போ அவைகளுக்கு எவ்வளவு அதில் லாபத்தை ஒவ்வொரு தமிழாக்களும் அடைஞ்சிருக்கணும்னு சொன்னால் அது எங்களுடைய ஊக்கமும் முக்கியம். நாங்கள் அந்த வானொலி ஊடாக அறிவிச்சுத்தான் ஒரு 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 கிளைண்ட் எனவே சொன்னார், என்ன மாதிரின்னு சொன்னால் தான் வீடு வாங்குகிற ஐடியாவே இருக்கே இல்லையா, தான் வேலையை போய் கொண்டிருந்தவரா. அப்போ நாங்கள் அந்த வானொலியில் முக்கியமாக உங்களோட பங்களிப்பும் இருக்குது. அப்போ நீங்களும் நானும் அதில் சேர்ந்து சொன்னபடியாத்தானா தான் வீட்டை வாங்கினேன்னு எனக்கு சொன்னேன். அப்போ அப்படி நிறைய பேருக்கு எங்களோட கருத்து போய் எங்களோட மக்களை அந்த பொருளாதார ரீதியாக இந்த நாட்டில் அந்த என்னென்னு சொல்கிறது அவையில தூக்கி விட்டதில் உங்களோட பங்களிப்பும் எனக்கு நிறைய இருந்தது அந்த காலத்தில்.
அதாவது தூண்டுதல் என்பது ஒருதர் சில விடயங்களை நினைக்க மாட்டார்கள், அவர்கள் ஏதோ விடயம் செய்து கொண்டிருப்பார்கள்.
ஓமோ
அந்த நேரத்தில் வானொலியை, தொலைக்காட்சியை, இப்பொழுது சமூக ஊடகங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் ஏற்படும். வாகனத்தை செலுத்தி கொண்டிருப்பவர் ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார். ஆனால் நாங்கள் வானொலியூடாக அவருடைய காதுகளுக்குள் சில விடயங்களை சொல்லிவிட்டோம். நீங்கள் விளக்கி சொல்கின்றீர்கள், நாங்கள் கேள்விகளை கேட்கின்றோம். ஆகவே அவருக்கு அந்த ஆர்வம் பிறக்கின்றது. அதனால் அவர் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரராக மாறுகின்றார்.
மாறுகின்றார்.
இப்படி ஆயிரக்கணக்கானவர்கள் லண்டன் மாநகரத்திலே வீடுகள் வாங்குவதற்கு நீங்கள் உங்களுடைய சேவையை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். அது தொழிலாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தில் சேவையாகவும் அதனை பார்க்க வேண்டி இருக்கின்றது.
நிச்சயமாக
அந்த பணிகளிலே நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருப்பது உண்மையில் வாழ்த்துதலுக்குரியது. இப்பொழுது நீங்கள் ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட், நாங்கள் முன்னர் டோனி ராஜன் என்றே அறிந்தவர், இப்பொழுது ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட் இங்கே ரைனஸ் லேன் பகுதியிலே, அதுவும் ரைனஸ் லேன் நிலக்கீழ் தொடருந்து டியூப் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் நீங்கள் உங்களுடைய நிறுவனத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
தொடரும்.
மக்கள் இங்கே வருவது இலகுவாக இருக்கும், நீங்களும் அவர்களுக்கு சேவை வழங்குவதும் இலகுவாக இருக்கும். குறிப்பாக தமிழ் மக்கள் நிறைந்து வாழுகின்ற ஒரு பகுதி ரைனஸ் லேன், அருகில் வெம்பிளி, அங்கே ஹரோ எல்லாமே சுற்றி வர இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் வீடு வாங்குவதற்கு உரிய நேரம் என்பதை தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த வீடு வாங்குவதற்குரிய கடன் எடுப்பதுதான் முக்கியமான பிரச்சனை. அந்த கடன் எடுப்பதற்கான வழிவகைகளையும் நீங்கள் மக்களுக்கு காட்டுகின்றீர்களா என்ன மாதிரி, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓ நிச்சயமாக நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் இப்போ நீங்கள் சொன்னதுக்கு நான் வாரேன். என்னென்னு சொன்னால், அந்த காலத்தில் உண்மையாகவே நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு அந்த பங்களிப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. ஊடகத்தில் நீங்கள் சிறப்பாக அந்த இந்த உங்களோட அந்த வாய்ஸ் வந்து, அதாவது மக்களுக்கு போய் அதை அதாவது அவர் வேறொரு சிந்தனையில் போய் கொண்டிருக்கிறவரை கூட நானும் அந்த வேளையில் கதைச்சிருக்கிறேன். அதே டைமில் உங்களோட அந்த குரல் வளம் இருக்கல்லோ, அது வந்து உண்மையாக மக்கள் நிறைய பேருக்கு அதை கேட்கணுமென்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தின அந்த காலத்தில். அதால் நாங்கள் நிறைய மக்கள், எங்களோட தமிழ் மக்கள் பலனடைஞ்சிருக்கணும். அதுக்கு உங்களுக்கு நான் நிறைய உண்மையாகவே நன்றி தெரிவிக்க வேணும். அந்த காலத்திலிருந்து நாங்கள் இந்த இப்படியான மக்களுடைய பொருளாதாரத்தை எடுத்து அவர்களுடைய அடிப்படை பொருளாதாரத்தை நாங்கள் நிறைய பேருக்கு முன்னேக்கி வச்சிருக்கிறோம். ஏன்னா அந்த டைமில் ஒரு வீடு வாங்கினவர் தான் இன்றைக்கு 5 வீடு வச்சிருக்கிறார்.
ம்
அப்போ அந்த நேரத்தில் வீடு வாங்காதவர் இன்றைக்கும் வீடு இல்லாமல் தான் இருக்கிறார். இரண்டா அவரால் ஒரு முதலீடு செய்கிறதுக்கான பின்னுக்கான அந்த இது உதவிகள் இல்லாமல் போயிடும். ஒரு வீட்டை வாங்கி வைக்க அவருக்கு ஒரு எக்விட்டின்னு சொல்லி அதில் ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ அவருக்கு இருக்கும். ஒரு கடையை திறக்கிறதுக்கு, இன்னொரு வீட்டை வாங்குறதுக்கு, அப்படியான விடயங்களை நீங்களும் சேர்ந்து தான் அந்த பங்களிப்பு எங்கள் தமிழ் மக்களுக்கு பிரித்தானியா பொறுத்தவரையில் செய்திருக்கிறீர்கள்.
ம்
அந்த வகையில் அது எங்களுடைய விடயம் தொடர்ந்து போகணும். அதே நேரத்தில் இன்னும் நிறைய மக்கள் இங்கே வீடு இல்லாமல் இருக்கணும். அப்போ அவைகளுக்கும் அந்த ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு வீடையாவது வாங்கி கொடுக்கணுமென்ற வகையில் அவைகளுக்கு எப்படி அவைகளோட குறைஞ்ச வருமானத்துக்கு வீட்டை வாங்கலாம் என்றதுகளை நான் ஆராய்ஞ்சு அவைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மிக குறைஞ்ச வட்டி வீதத்தோட வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவைகளால் எதிர்காலத்தில் ரெண்டுக்கு வீடு எடுக்கலாம். அதோட என்னென்னு சொல்கிறது, அவைகளால் அந்த ரெண்டு கட்டையலாம். ஒரு 2500 3000 ரூபா வரப்போது ரெண்ட்டு. அப்போ இவைகள் ஒரு வீட்டை வாங்கிச்சுனோம்னு சொன்னால் ஒரு 1500 ரூபாய்க்குள்ளான் அந்த மந்த்லி பேமெண்ட் வரும். அப்போ அவையோட சேலரிக்கு இதை கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அவையின் எதிர்காலத்தில் ஒரு கடனாளியாக அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு போக மாட்டேன். இல்லை வீட்டில் அது ஒரு எக்விட்டி தொடர்ந்து இருக்குது. இப்போ வாங்கி விட்டுச்சுனோம்னு சொன்னால், இப்போ அண்மையில் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே நோர்த்தோரில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன். ஒரு 500,000க்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த வீட்டின் விலை 580. இப்போ 2 இயர்ஸுக்குள்ளே 80,000 பவுண்ட்ஸ் அவருக்கு வேலைக்கு போயோ இல்லை வேறு வழியிலே உழைச்சி அதை சேமிக்க முடியாது.
ம்
ஸோ அப்போ அவரே வந்து சொன்னார், இப்போ விற்க போட்டிருக்கிறேன், இன்னொரு வீடு வாங்க போகிறேன், இதை விற்று இந்த காசும் 80 வரப்போது, அதோட டிப்பாசிட்டும் இருக்குது, இன்னொரு பெரிய வீடு வாங்க போகிறேன்னு சொல்லி அந்த அப்படியான மக்களை அந்த நாங்கள் பொருளாதார ரீதியாக எங்களோட தமிழ் கம்யூனிட்டியை நாங்கள் நிறைய தூக்கி விட்டு அவைகளை இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துல என்னென்னு சொல்ல பொருளாதார ரீதியாக அவைகளை ஒரு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச சமூகமாக நாங்கள் வர்றதுக்கு முக்கிய காரணம் இந்த வீட்டில் முதலீடு செய்கிறது. அப்போ அதால் நான் அவைக்கு மோக்கேஜ் எடுக்கிற விஷய விடயங்கள் அவைகளுக்கு சிறப்பாக எப்படி எடுக்க வேணும், நீங்கள் முதல்ல எப்படியான இடத்துல வீடுகளை வாங்க வேணும். இப்போ ஒரு வீட்டை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வாங்கும் போது அதோட எக்விட்டி வந்து உதாரணத்துக்கு கவுண்ட்ரியில் வாங்குறீங்கன்னு சொன்னால், நான் கிட்டத்தட்ட 2007 ஒரு 7-8 ஒரு 176 வீடு வாங்கி கொடுத்துருக்குறேன் கவுண்ட்ரியில் மட்டும்.
ம்
அப்போ அந்த வகையில் அங்கே எல்லாம் வீடுகள் அந்த டைமில் 76, 75, 78க்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கு 1.5, 1.75 அப்படி தான் போகுது. அதே டைமில் இங்கே 1.50க்கு 1.75க்கு வாங்கினவைக்கு 6 லட்சம் 7 லட்சம் போகுது. அப்போ அந்த முதலீடை செய்யறதுக்கான இடங்களையும் தெரிவு செய்யணும். வீடுகளை வாங்கிக்க நல்ல இடம், லொக்கேஷன் என்றது முக்கியம். அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் தவிர்க்க முடியாமல் அவுட்டப்பில் இருக்கிறீங்கள், அதில் வேலைகள் செய்கிறீங்களா, அங்கே தான் இருக்க போகிறீங்கன்னா ஒரு வீட்டை வாங்கிக்கொள்ளலாம். முதலீடு செய்கிறன்றது இந்த லண்டனை சுற்றி செய்யும் போது தான் குறைஞ்ச காலத்தில் அந்த கூடுதலான வருமானத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்குது.
அதாவது நாங்கள் ஏற்கனவே பேசிய விடயம்தான், ஒரு வீட்டை வாங்குவதென்றால் வீட்டுக்கு கடன் பெறுவது தான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது என்று பேசிக்கொள்கின்றார்கள், வங்கியில் கடன் பெறுவது. ஆனால் உங்களுக்குத்தான் தெரியும் எங்கே எந்த வங்கியில் இலகுவாக கடனை பெறலாம், அது எந்த வழியில் போக வேண்டும் என்பதெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற விடயம். அதற்கான வழிகளை நீங்கள் காட்டிக்கொள்வீர்கள். அது பற்றி இப்பொழுது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஓ, நிச்சயமாக. அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ எந்தெந்த வங்கிகள் வந்து இப்போ நல்ல வட்டி வீதம் குறைவாக அந்த மோகேஜை தரியணுமென்றதை பார்த்து அந்த மக்களுக்கு வந்து இப்போ உடனடியாக அவைகள் அந்த வீட்டை வாங்கி இருக்க முடியாத சூழ்நிலை இருக்க வேண்டாம், அவைகளுக்கு சரியான இன்கம் இருக்காது. அப்போ அந்த குறைஞ்ச வருமானத்தில் வீடுகளை வாங்கினா அவைகள் கொஞ்ச காலத்துக்கு அதை வாடகை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அப்படி கொடுத்துட்டு பேந்து அவைகளுடைய இங்கங்கள் மாறைக்குள்ளே அதை அவைகள் ரெசிடென்ஸாக மாற்றிக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் குறைஞ்ச வருமானம் உள்ளவைக்கு சில விஷயங்களில் சட்ட ரீதியாகவே பல விடயங்களை வேலை செய்து கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் அவைகளுக்கு அந்த குறைஞ்ச வருமானம் இருக்கிறவைக்கு நான் அந்த வீடுகளை எந்தெந்த இடத்துல முதல் பாருங்கோ, எவ்வளோத்துக்கு அந்த வீட்டை வாங்கலாம். குறைஞ்ச வருமானம் உள்ளவர்களுக்கு கூட கிட்டத்தட்ட குறைஞ்ச வருமானம் உள்ள வந்து குறைஞ்சது 25% டிப்பாசிட் போட வேணும். கூடுதலான வருமானம் உள்ளவர்கள் வந்து 15% அந்த வீடுகளை வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். 5% 10% சொல்கிறார்கள். அது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயம். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏண்டா 5% வாங்கோ நான் எடுத்து தாரேன் என்றெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் இல்லை. ஏண்டா எங்களுக்கு தெரியும் இன்னென்ன கேஸ் இப்படித்தான் போகும்னு சொல்லி. அப்போ இந்த எங்களுடைய இதில் வந்து அடிப்படையாக 15% இருந்து நான் செய்து கொடுத்துன்னு இருக்கிறேன். குறைஞ்ச வருமானம் இருந்தால் 25% போட வேணும், கூடிய வருமானம் இருந்தால் 15% போடலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பல விடயங்கள் இருக்குது. அதோட இந்த கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, கடையோட வீடு இருக்கும், அப்படியான செமி கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிகள் எல்லாம் அந்த காலத்தில் உங்கள் முன்னிலையில் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் திரும்பவும் நாங்கள் அதை நிறைய பேருக்கு இப்போ செய்துன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து இந்த வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது அது இப்போ நீண்ட நாளைக்கு என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்ல முடியாது. பிரித்தானிய பொருளாதாரம் என்னென்னு சொல்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் சொல்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தால் அமெரிக்காவின் எக்கனாமிக்கும் கனடாவோட எக்கனாமிக்கும் வந்து வட்டி வீதம் சடன்லியாக அங்கே குறைச்சி அங்கே அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நியாயமான பேமெண்ட் அமெரிக்கா கனடாவில் இருக்குது. பிரித்தானியாவில் பெருசாக அந்த ஆக குறைஞ்ச வட்டி வீதம் வந்து இன்னும் வர இல்லை. 4 பாயிண்டில் இருந்து தான் 5%க்குள்ளே அந்த செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கனடாவில் அமெரிக்காவில எல்லாம் கிட்டத்தட்ட சரியான குறைஞ்ச வட்டி வீதமாக மாறிட்டுது.
ம்
ஸோ அப்போ அவையோட இதோட எங்கடையும் ஒத்துப்போக வேணும். ஆனால் இந்த பொருளாதாரம் வந்து பாருங்கோ, இப்போ 4.7 இருக்குது. இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே 1% கூடியிருக்கு. அப்போ 1.7 இருந்தது போன மாதம், இப்போ வந்து 2.6 வந்துட்டு.
ம்
அப்போ அந்த இன்ஃப்ளேஷனை குறைக்க வேண்டிய தேவை எக்கனாமிக் இதில் இருக்குது. ஆகவே தான் இந்த மாதம் அவைகள் இந்த வட்டி வீதத்தை குறைக்கல. ஏன்னு தான் குறைச்சா இன்னும் பாரிய இன்ஃப்ளேஷன் நல்லா கூடிரும். அப்போ அவையை அதை கண்ட்ரோலில் வச்சுருக்கணுன்றதுக்காக வேண்டி அவைகள் வந்து இந்த முறை குறைக்கல. டிசம்பரில் எப்போதுமே குறைக்கிறது இல்லையென்றா பர்ச்சேஸ் அதிகமாக நடக்கிற ஒரு மாதம்.
ம்
அவை ஜனவரியில் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி குறைச்சதுன்னு சொன்னால் மற்ற வட்டி வீதங்களும் வந்து அதாவது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து 4.5க்கு வரும். இப்போ அப்படியே குவார்டர் குவார்டர் குறைக்கணும். ஏற்றும் போது ஒரு வருஷத்துக்கு கொண்டு வந்து 0 பாயிண்டில் இருந்தது ஏற்றி 5% கொண்டு வந்துச்சுணும் ஒரு வருஷத்துக்குள்ளே.
ம்
குறைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைச்சி கண்டு போயிடணும். ஏற்றேக்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இருக்கணும். அப்படியே ஏற்றல, சடன்லியாக ஏற்றி போட்டு இப்போ குறைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்.
சாதாரணமாக இப்போ மக்கள் பேசும் விடயங்கள் பொருட்களின் விலையை ஏற்றுகின்றார்கள், ஆனால் குறைப்பது கிடையாது. அவ்வாறு குறைப்பதாக இருந்தாலும் ஒரு ரூபாய், ஒரு யூரோ அல்லது ஒரு பவுண்ட் கூட்டிய ஒரு பொருளினுடைய விலையை 10 சொந்தி
அப்படிதான்.
25 அப்படித்தான் குறைத்து கொண்டு வருகின்றார்கள் என்று மக்கள் பேசிக்கொள்கின்றார்கள்.
ஓமோ ஓம் ஓமோ.
இந்த பொருளாதார நெருக்கடி என்பது தனியே
ஒரு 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 உதாரணத்தை சொல்லலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த உணவு வகைகளுக்குள்ள அந்த ஒலிவ் ஆயிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 பவுனுக்கு விற்ற ஒலிவ் ஆயில் சடன்லியாக கொண்டு 8 பவுனில் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ 5 பவுனை சடன்லியாக இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஒலிவ் ஆயிலுக்கே இருக்குது. அப்போ இந்த மக்களுடைய நுகர்வோர்ன்ற பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனை.
பெரிய பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட் இந்த ரைனஸ் லேன் பகுதியிலே அமைந்திருக்கின்றது. நாங்கள் அங்கிருந்தான் உரையாடி கொண்டிருக்கின்றோம். மக்கள் இங்கு வந்தால் நீங்கள் அவர்களுக்கு உடனடியாக உங்களுடைய சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக எங்களோட நீங்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய நம்பர் வந்து 0777860000 9. இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் மேலதிகமான விடயங்களை நான் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, நாங்கள் என்று உங்களோடு மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வப்பொழுது வருகை தந்து உங்களிடத்தில் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் கேட்டறிந்து மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்வோம். வீடுகள் வாங்குகின்ற பொழுது கூட அந்த இடங்களை நாங்கள் சென்று அந்த வீடு வாங்குகின்றவர்களுடனும் நாங்கள் உரையாடல்களை மேற்கொள்ளலாம். அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு அந்த வீடு எப்படி பிடித்து கொண்டது, ஏன் அந்த இடத்தை தெரிவு செய்தார்கள் என்கின்ற விடயங்களை நாங்கள் அவர்களிடத்தில் இருந்தும் பெற்றுக்கொள்ளலாம்.
நிச்சயமாக
உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என நாம் எம் தமிழ் சார்பிலே வாழ்த்திக் கொள்கின்றோம். நாங்கள் இருக்கின்ற இடங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் பணி ஒன்றுதான்.
ஒன்றுதான்.
இது ஊடகப் பணியை தான் நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமாக நிச்சயமாக
இருக்கின்ற இடங்கள் வித்தியாசப்படும்.
உண்மைதான்.
France இல் இருந்தோம், லண்டனில் இருக்கின்றோம், குரோய்டனில் இருந்தோம், இப்பொழுது நோத்தோலில் இருக்கின்றோம், நாங்கள் ரெய்னர்ஸ் லேனில் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
இருக்கின்றோம், பேசிக்கின்றிருக்கின்றோம்.
இருக்கும் இடங்கள் வித்தியாசப்படும், ஆனால் விடயம் ஒன்றுதான், எங்களுடைய பணி ஒன்றுதான்.
விடயம் ஒன்றுதான்,
நீங்களும் ஈஸ்டாம் பகுதியில் இருந்தீர்கள், குரோய்டன் பகுதிக்கு வந்தீர்கள், ஹரோ பகுதிக்கு வந்தீர்கள், இப்பொழுது ரெய்னர்ஸ் லேன் பகுதியில். ஆனால் இந்த இடங்களில் எல்லாம் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் இதே பணிதான், விடயம் ஒன்றுதான்.
விடயம் ஒன்றுதான்.
வீடுகள் வாங்க மக்கள் விரும்புகின்ற பொழுது அவர்களுக்கு வழியை காட்டுவது, அவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, மக்களை நெறிப்படுத்துவது என்பதுதான் உங்களுடைய பணியாக இருக்கிறது.
ஓம்,
தொடரட்டும் உங்கள் பணி. அவ்வப்பொழுது உங்களோடு சந்தித்துக் கொள்ள தயாராக இருக்கின்றேன். பேசுவோம், மக்கள் அவற்றை பெற்றுக்கொள்வார்கள்.
நிச்சயமாக. நன்றி.
மக்களுக்கான விடயங்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருப்போம்.
நிச்சயமாக
மிக்க நன்றி. உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.